யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நிறைய வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வளர்ச்சியெல்லாம் நம்முடைய குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும். அது என்னங்கிறது வீடியோக்குள்ள பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ டூ தௌசண்ட் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மொபைல் என்பது எங்கேயோ விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாலும் அஞ்சு ஃபோன். இப்போ ஃபோன் வந்தது மூலமாக நிறைய நிகழ்வுகள் நடந்தாலும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்தாலும், ஆனால் ஒவ்வொருத்துலையும் உங்கள் மனசை தொட்டு பாருங்க, அந்த ஃபோன்னால ஒரு குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வருது, எவ்வளவு துக்கங்கள் வருது, எவ்வளவு மன கஷ்டங்கள் வருது. இளைய சமுதாயம் நிறைய பேர் இன்னைக்கு ஃபோனுக்கு எல்லாருமே அடிமை ஆகிட்டோம். இளைய சமுதாயம் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேரும், பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேரும், ரெண்டு பேரும் இருந்தாங்கனாலும் ரெண்டு பேருமே இன்னைக்கு ஃபோனுக்கு எல்லாருமே அடிமை ஆகிட்டோம். நம்ம ஃபோன்னால கிடைச்ச மகிழ்ச்சியை விட, மொபைல் யூஸ் பண்றதுனால கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை விட, இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த மொபைல்னால ஏகப்பட்ட ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன் இன்னும் சொல்லணும்னா விபத்துகள் கூட அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். வேலைக்கு போங்க, அங்கேயும் மொபைல் பிரச்சனை. வீட்டுக்கு போங்க, வீட்லேயும் மொபைல் பிரச்சனை. எந்த இடத்துக்கு போனாலும் மொபைலுங்கிறது இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நிற்கிது. அந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளி எங்கேன்னு பார்த்தோம்னா, ஒரு குடும்பத்தில் எடுத்துக்காங்களே, அதனுடைய ஆரம்ப புள்ளியை கண்டுபிடிச்சோம்னா மொபைல் தான் வந்து நிற்கும். இன்னும் சொல்லணும்னா ஒரு குழந்தை சாப்பாடு சாப்பிடுறது இல்லை, அங்கே கூட மொபைல் தான் வந்து நிற்கிது. ஒரு நல்ல வேலை செய்கிறோம், ஒரு நிறுவனத்தில் நல்ல வேலை செய்கிறோம், ஆனால் அங்கே நமக்கு நம்ம பேரை கெடுத்துக்கிற மாதிரி நம்மளே மொபைலை யூஸ் பண்ணி நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டு நிற்கிறோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே மொபைல் என்பது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையே வந்து நிற்கிது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி. இதனால நம்ம ஏகப்பட்ட சந்தோஷங்களை ஒவ்வொரு குடும்பமும் நிறைய சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் நீங்கள் இப்போ கவனித்து பார்க்குறீங்கன்னு தெரியல, உங்களுக்கே இது நல்லா தெரியும், நம்ம குடும்பத்திலேயே இது நல்லா தெரியும். ஒரு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த மொபைல் வந்த பிறகு வளர்ச்சிகள் வேகமாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளுடைய அந்த சந்தோஷங்கள்லாம் நிறைய தொலைச்சிட்டோம். ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து பேசுறது இப்போ என்னாச்சு, அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாரும் நாலு பேர் இருந்தால் நாலு பேரும் ஃபோனு கை.
ஒரு சந்தோஷமா வெளியில சினிமாவுக்கு போவோம். இன்னைக்கு என்னாச்சு? அந்த சினிமாவுக்கு போற பழக்கம்லாம் இல்லை. மொபைல் நம்மளை ஆக்கிரமிச்சிருச்சு. மொபைல்ல எல்லாம் பார்த்துக்கிறோம். அப்பெல்லாம் ஒரு குடும்பத்தோட உட்காந்து வானொலி கேட்போம், இல்லை டேப் ரெக்கார்டு அதை போட்டுட்டு திரும்பி கேட்போம். எஃப்எம்லாம் நிறைய அவ்வளவு கேட்போம். இன்னைக்கு எதுவுமே இல்லை. எல்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் போனை சுத்தியே போய்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு டயத்துக்கு எந்திரிக்கிறோம்ல, அந்த டயத்துக்கு கூட அலாரம் கிளாக் அது கூட இப்ப இல்லாம போயிடுச்சு. இன்னும் ஒருபடி மேல போகணும் அப்படின்னா, அப்பெல்லாம் மாப்பிள்ளைங்களுக்கு மச்சினமார்கள் ஒரு கையில வாட்ச் கட்டுறதுனால, ஒரு கோல்டு வாட்ச் கட்டினாலே ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு அந்த வாட்சும் தொலைஞ்சு போச்சு. இப்படி நம்மளுடைய சந்தோஷங்கள் எல்லாமே மொபைல் வந்ததுலேருந்து இருக்கிற ஒவ்வொன்றா எல்லாமே தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு வாட்ச் எடுத்துக்காங்க, ஒரு அலார வாட்ச் எடுத்துக்காங்க, ஒரு ரேடியோ எடுத்துக்காங்க, ஒரு டேப் ரெக்கார்டு எடுத்துக்காங்க, ஒரு பொழுதுபோக்குக்காண்டி வெளியில படத்துக்கு போவோம், அது போச்சு. இப்படி ஒவ்வொரு இடமா எல்லாமே நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அன்புள்ள அம்மா, அன்புள்ள அப்பா, அன்புள்ள மாமா அத்தை அவர்களுக்கு, ஐயா தாத்தா பாட்டி அவர்களுக்கு, இப்படி லெட்டர் எழுதுன காலங்கள்லாம் உண்டு. ஒரு சாதாரண ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து ஒரு பத்து ரூபா கார்டு ஒன்று வாங்கி லெட்டர் எழுதுவோம். ஏன் இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிரிட்டிங் கார்டு வாங்கி ஒரு பொங்கல் வாழ்த்து, ஒரு தீபாவளி வாழ்த்து, ஒரு பிறந்த நாள் வாழ்த்து அனுப்புறதுனா கூட இன்னைக்கு எல்லாமே மொபைல்ல வந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம குடும்பத்துல இருக்கிறத இன்னும் மேற்கொண்டு தொலைக்கிறோம். என்ன தெரியுமா? மாசம் ஆயிட்டா சாப்பாடு கூட இல்லாம இருந்துடலாம். ஆனா அந்த மொபைல் ரீசார்ஜ் அப்படின்னு ஒண்ணு மாசம் மாசம் அதுக்கு ஒரு அமௌண்ட் இனிஷியலா செலவாகிட்டு இருக்கு. இது யாரு யாரை குறை சொல்றதுன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் மொபைலுடைய பயன்பாட்டை அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி அவர்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் அளவோட நம்ம பயன்படுத்தினோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மொபைல் வந்ததுதான் வந்துச்சு, எல்லாம் நம்மளுடைய சந்தோஷங்கள் எல்லாம் எல்லாமே விட்டுட்டோம். என்னைக்கு எந்த குடும்பத்துல மொபைல் யூஸ் பண்றோமோ நம்மளுடைய குடும்ப சந்தோஷம் அத்தனையும் போயிடும். ஸோ உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மொபைலுடைய பயன்பாட்டை யூஸ் பண்ற அந்த ஹவர்ஸ், அந்த டயத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைங்க. ஒரேடியா குறைக்க சொல்லல, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா நமது குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது மொபைல் யூஸ் பண்ணக்கூடியதுதான். அது நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியும். இப்ப இந்த குடும்பத்துல எத்தனை பேர் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு தெரியல.
அந்த குடும்பத்தை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை பிள்ளையார் சொல்லி மொபைலில் தான் வந்து நிற்கும். ஸோ உங்களது குடும்பமும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மொபைல் பயன்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. நிறைய விஷயங்கள் நிறைய இருக்கு. நல்ல விஷயங்கள் எடுத்துக்கிட்டா எண்ணிக்கிட்டே போகலாம், கணக்கே இல்லை. ஆனால் நமது சந்தோஷத்தை கெடுக்காத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.